உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இந்த ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் நாம பின்பற்றி அடைய வேண்டிய ஒழுக்கங்கள். சிற்சபையின் கண் மனம் செலுத்துவது தவிர வேறு எந்த வகை ஆபாசத்திலும் செல்லாமல் அதை இழுத்து மேற்குறித்த இடத்தில், அதாவது கடவுளிடத்தில் நிறுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. யோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனசை நிறுத்துவதற்கு ஞானத்தின் தவத்தின் வழியே செல்வதற்காக உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்க உட்காரீங்க இல்லையா, ஒருமைப்படுத்துறீங்க இல்லையா, இது யோகம். தவம் பண்ணாமல் இந்த உடம்பு மாற்றம் அடையாது. sanmarkkam தவத்தை ஐயா ஒழுக்கத்திலேயே கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஒழுக்கம் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் அதுல கிடையவே கிடையாது. ஒழுக்கம்னா இதை நீங்க அப்படியே பின்பற்றணும், அதுதான் ஒழுக்கம். மற்றதுலையாவது நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் எடுத்துக்கலாம், இதுல எடுக்கவே முடியாது. நமக்கு பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாதாரண பிரச்சனைகள் எல்லாம் வராது, பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரும். தவத்தை நிறுத்துவதற்குண்டான எல்லா வேலைகளையும் நம்மை விட பல மடங்கு பலம் பொருந்திய மாயை செய்யும். தன்னை மதியாதிருத்தல். இப்ப பிறரை பத்தி விசாரிக்காதன்னு சொன்னா கூட சரிப்பா, யாருன்னா எப்படின்னா போட்டோம், நான் எதுவும் கேட்கல, நான் எதுவும் நினைக்கல அப்படின்னு இருந்தலாம். நம்மளை மதிக்கவே கூடாது. ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்தே எப்படி வளர்ந்துட்டோம்னா,
ஐபிசி மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அருட்பெருஞ்சோதின்ற சீரியஸ் வழியாக sanmarkkam தத்துவங்கள்லாம் வந்து டீகோட் பண்ணி நம்ம ஒவ்வொரு வாரமும் தெரிஞ்சிட்டு இருக்கோம். sanmarkkam ஆழங்கால் பட்ட காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயாவை இன்றைக்கும் மீட் பண்ண போகிறோம். வணக்கங்க
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். ஐபிசி நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
ஐயா. போன பதிவுகளில் வந்து vallalar காட்டும் ஒழுக்கங்களை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அடுத்து கரண ஒழுக்கம் பற்றி என்ன சொல்ல வராருன்றது தொடர்ச்சியை ஆரம்பித்தோம். அதை ஆரம்பிக்கலாங்க. அடுத்து
நம்ம ஏற்கனவே பார்த்தபடி பெருமானார் நான்கு நிலைகளை நமக்கு கொடுத்திருந்தாங்க. பக்தி, ஒழுக்கம், ஜீவகாருண்யம், தவம். இந்த நான்கு நிலைகளில் ஒழுக்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு வகையாக ஒழுக்கத்தை ஐயா பிரிக்கிறாங்க. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஒழுக்கங்களை கொடுக்குறாங்க. இந்த நான்கு ஒழுக்கங்களில் இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இந்த ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் நாம பின்பற்றி அடைய வேண்டிய ஒழுக்கங்கள் கிடையாது. ஏன்னா அது பெரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒழுக்கங்கள். இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் முழுமையாக ஜீவ முயற்சியால் நாம் பின்பற்றினால் அந்த இரண்டு ஒழுக்கங்களையும் இறைவன் நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அந்த ஒழுக்கங்களை பத்தி நான் உங்களுக்கு அடுத்து சொல்றேன். இப்ப கரண ஒழுக்கத்துல முதல் ஒழுக்கம் நம்ம ஏற்கனவே போன பதிவுகள்ல பார்த்திருந்தோம். முதல் ஒழுக்கம் என்னன்னா இந்திரிய ஒழுக்கத்தை. இப்ப நம்ம sanmarkkam தவம் பண்ணுவதை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தவம் யார் பண்ண முடியும் அப்படின்னு வரும்பொழுது சன்மார்க்கத்தில் தீட்சை வாங்கிக்கிட்டு தவம் பண்ணணும், எத்தனை வேளை தவம் பண்ணணும் அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் இருக்குது. ஆனால் தவம் பண்ணுவதற்கு தகுதியானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரிய ஒழுக்கத்தை முழுமையாக பின்பற்றி வரக்கூடியவர் தான் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாக ஐயா சொன்ன தவத்தை பின்பற்ற முடியும்.
இதுதான் முதல் குவாலிஃபிகேஷன்.
ஆமாம். அப்போ இந்த இந்திரியங்கள் ஐந்து இந்திரியங்களும் சரியாக செம்மையாக இருந்தால் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாக ஐயா சொன்னது என்ன சொல்றாங்கன்னா, சிற்சபையின் கண் மனம் செலுத்துவது தவிர வேறு எந்த வகை ஆபாசத்திலும் செல்லாமல் அதை இழுத்து மேற்குறித்த இடத்தில், அதாவது கடவுளிடத்தில் நிறுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுள் மனித தேகத்தில் எங்க காரியப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த புருவ மத்தியில் தான் காரியப்படுகிறார். இதற்கு பொது, லலாடம் இப்படி பல பெயர்கள் உண்டு. சிற்சபை, பொற்சபை அப்படின்னு ஐயா நிறைய சொல்லுவாங்க. அப்ப கடவுள் காரியப்படக்கூடிய இடமாகிய இந்த புருவ மத்தியில் இந்த மனசை எந்த பக்கமும் செல்லாமல் இழுத்து நிறுத்துவது தான் தவம்.
ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி.
அதே தான். இப்போ இந்த தவத்துக்கு முன்னாடி யோகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது நான்கு வரும்: சரியை, கிரியை, யோகம், ஞானம். இது நான்கு. இதில் சரியையும் கிரியையும் நம்ம அருட்பா படிக்கிறது, ஐயாவுக்கு மலர்கள் சாத்துவது, ஐயாவுடைய பெருமையை பேசுவது, அருட்பாவை பற்றி சத்விசாரம் பண்ணுவது, அன்பர்களுக்கு ஜீவகாருண்யம் செய்வது, பிறருக்கு உதவி செய்வது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியையிலும் கிரியையிலும் அடங்கிடும். யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனசை நிறுத்துவதற்கு ஞானத்தின் தவத்தின் வழியை செல்வதற்காக உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் உட்காரீங்க இல்லையா, ஒருமைப்படுத்துறீங்க இல்லையா, இது யோகம். இதை யோகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஞானம்ங்கிற தவத்துக்குள்ளே போகணும். இதுதான் ஐயா கொடுக்குற கரண ஒழுக்கத்தில் சொல்லப்படுகின்ற முதல் ஒழுக்கம். இது ரொம்ப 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 முக்கியமான ஒழுக்கம். ஏன் அது ரொம்ப முக்கியமான ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறோம்னா, தவம் பண்ணாமல் இந்த உடம்பு மாற்றம் அடையாது. இதை ஏற்கனவே பதிவுகளையும் பதிவு பண்ணியிருக்கிறேன். தவம் பண்ணாதான் இந்த ஸ்தூல தேகமாக இருக்கக்கூடிய இந்த உடல் சுத்த உடலாக மாறும், அடுத்து பிரணவ உடலாக மாறும், அடுத்து ஞான உடலாக, ஞான தேகமாக மாறும். சன்மார்க்கத்தில் தவத்தை ஐயா ஒழுக்கத்திலேயே கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஒழுக்கம் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் அதில் கிடையவே கிடையாது. ஒழுக்கம்னா இதை நீங்கள் அப்படியே பின்பற்றணும், அதுதான் ஒழுக்கம். மற்றதுலையாவது நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் எடுத்துக்கலாம், இதில் எடுக்கவே முடியாது. ஆகவே சன்மார்க்கத்தில் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாக சிற்சபையின் கண் மனதை செலுத்துவது, இழுத்து நிறுத்துவது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து இரண்டாவது ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல். இதையும் ஐயா கொண்டு வந்து கரண ஒழுக்கத்துல வைக்கிறாங்க.
அடுத்தவங்க பண்ணுற தப்பை கேட்காம இருக்கணுன்றது.
ஆமா, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, இன்னும் சொல்ல போனா பிறர் குற்றமே இல்லை, பிறரை பத்தியே நீங்க எதுக்கும் விசாரிக்கணுங்கிற அவசியமே பெருசா கிடையாது.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வந்திருக்கிறோம், ஒவ்வொருவருக்குள்ளும் தனித்தனி ஆன்மாக்கள் இருக்குது. ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்ய, ஐயா தெளிவாக சொல்கிறாங்க, sanmarkkam பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்து மேலேறுவது அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. நாம் முயற்சியெல்லாம் நம்ம தான் செய்யணும். அப்போ ஐயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு அருளை அளித்து துணையாக இருந்து உதவி புரிந்து நமக்கு பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாதாரண பிரச்சனைகளெல்லாம் வராது, பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் வரும். தவத்தை நிறுத்துவதற்குண்டான எல்லா வேலைகளையும் நம்மை விட பல மடங்கு பலம் பொருந்திய மாயை செய்யும். அப்படி அந்த மாயை குறுக்கிட்டு நம்மை தவம் செய்ய விடாமல் தடுக்கின்ற பொழுதெல்லாம் பெருமானாரின் வள்ளல் பெருமானாருடைய அருள் நமக்கு கூட இருந்து நம்மளை காப்பாற்றும். ஆக இதெல்லாம் இருக்கணும்னா திரும்ப திரும்ப நீங்கள் இந்திரிய ஒழுக்கமும் சரி கரண ஒழுக்கமும் சரி பார்த்தீங்கன்னா இந்த குணங்களை சரிப்படுத்துவதை பற்றியே தான் ஐயா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா நம்முடைய குணங்கள் மாறாமல் நம்மால் sanmarkkam, sanmarkkam இல்லை பொதுவாகவே நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. அதனால் பிறர் குற்றம் அடுத்தவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போகட்டும், அதை பற்றி நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அது உங்களுடைய வேலை இல்லை. அதை ஐயா ஒழுக்கத்தில் கொண்டு வந்து வைக்காங்க, பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல். அதுக்கு அடுத்து இது ரொம்ப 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 முக்கியமானது, ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது, தன்னை மதியாதிருத்தல். இப்போ பிறரை பற்றி விசாரிக்காதன்னு சொன்னால் கூட சரிப்பா யாருன்னா எப்படின்னா போகட்டும், நான் எதுவும் கேட்கல, நான் எதுவும் நினைக்கல அப்படின்னு இருந்தலாம். நம்மளை மதிக்கவே கூடாது. ஆனால் நம்ம சின்ன வயசுலேருந்தே எப்படி வளர்ந்துட்டோம்னா ஒரு ஈகோவோடையே தான் வளர்ந்துக்கிட்டே வர்றோம். ஏன்னா ஆன்மாவின் இயற்கை குணமாகவே ஆணவம் இருக்குது. அதையும் ஐயா தான் சொல்கிறாங்க. இப்போ ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஆணவம் சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொன்றையும் நான் நான் நான்கிறத முன்ன நிறுத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு.
தன்முனைப்போடையே வருது.
ஆமாம், நம்ம வாழ்க்கையில் எது செய்கிறதா இருந்தாலும் நான் செஞ்சேன், நான் வேலைக்கு போனேன், நான் நல்லா படித்தேன், நான் தான் குடும்பத்தை காத்தினேன், நான் எல்லாமே நான் தான் ஆட்சி செய்கிறேன், நான் தான் நிர்வாகம் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் இந்த நான் நான் நான். இங்கே ஐயா என்ன பண்ணுறாருன்னா அதை டோட்டலாக காலி பண்ணுறார். தன்னை மதியாதிருத்த, நீ எதுக்கு உன்னைய மதிக்கவே கூடாது. இன்னும் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, சுத்த sanmarkkam ரொம்ப தீவிரமாக பின்பற்றுகிறவர்களுக்கு செத்த நாய் போல் கிடன் ஒரு இடத்துல ஐயா சொல்கிறாங்க. ஒரு நாயவே யாரும் மதிக்க மாட்டாங்க. ஒரு செத்த நாய் கிடக்குதுன்னா அதை யாராவது மதிப்பாங்களா? எப்படி இருக்க சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் sanmarkkam வந்துட்டியா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்வார்கள், விமர்சனம் பண்ணுவார்கள். செத்த நாய் போல கிட, எதை பற்றியும் நீங்கள் அதை பொருட்படுத்தவே வேண்டாம் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. அப்போ தன்னை மதியாதிருத்த, நான் பெரிய ஆளுங்கிற எண்ணம், ஏன்னா நான்கிற எண்ணம் இருக்கின்ற வரையில் இறைவனுடைய அருளை பெறுவது என்பது கடினமான செயலாக இருக்கும். அதனால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, உன் நீ எல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை, உங்களை மதிக்கவே மதிக்காதீங்க, தன்னை மதியாது இருங்க அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இதை ஒரு ஒழுக்கமாக கொண்டு வர்றாங்க. செயற்கை குணங்களால் உண்டாகிய கெடுதிகளை நீக்கி இயற்கையாகிய சத்துவமயமாக நிற்றல்.
செயற்கை குணங்கள்னா என்னங்க ஐயா?
இதே தான் நம்மகிட்ட இயற்கையாக ஆன்மாக்கு இரண்டு குணங்கள் சொன்னேன். ஒன்று ஆணவம் சொன்னேன், இன்னொன்று ஜீவகாருண்யம் ஏற்கனவே பதிவு பண்ணி. நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே எப்படி இருந்திருக்கணும்னா சத்துவமயமாக இருந்திருக்க வேண்டும். கோபம் வந்திருக்கக்கூடாது, பொறாமை வந்திருக்கக்கூடாது, பேராசை வந்திருக்கக்கூடாது, அடுத்தவங்களை பற்றின குற்றத்தை விசாரிச்சிருக்கக்கூடாது. இந்த குணங்கள் எல்லாமே நாம் பிறந்ததுக்கு பின்னாடி நம்மோட எல்லாரும் சேர்றாங்க இல்லையா, அம்மா அப்பா, உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாமே செயற்கை தான். இந்த செயற்கையிடம் இருந்து நமக்கு கிடைத்த குணங்கள். ஒருத்தர் உன்னைய கோவப்பட்டு பேச பேசுறான்னா அவங்ககிட்ட சண்டைக்கு போ சொல்லி வளர்க்குறாங்க. ஒருத்தவங்க ஒன்று கொடுக்குறோமா இதை ஒளிச்சு சாப்பிடு. இந்த குணங்கள் எல்லாமே செயற்கையான குணங்கள். இந்த செயற்கையான குணங்களால் நமக்கு என்ன கிடைச்சதுன்னா கெடுதிகள் தான் கிடைத்தது. இந்த செயற்கை குணங்களை எல்லாம் நீக்கி சத்துவமயமாக நிற்கணும். சத்துவமயமாக நிற்கிறது என்ன? கருணையோட பார்க்கறது, கருணையோட பேசுறது, ஒரு கொடுக்குறோம் எடுக்கிறோம், எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஆதாரமாக எதை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கருணையை அடிப்படை ஆதாரமாக வைத்துக்கொள்ள வேண்டும்.
அதாவது ஒரு குழந்தை வளர்க்குறதுலேருந்தே இந்த மாதிரி கருணையெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க,
சின்ன குழந்தையா நீங்க குழந்தை வளர்ந்து வர்றதுல இருந்தே இந்த குணங்களையெல்லாம் சொல்லி கொடுத்தே வளர்த்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய குடும்பச் சூழல், நம்முடைய சமுதாய சூழல், ஏன் உலகச் சூழலே அதற்கான வாய்ப்புகளை நமக்கு மிக குறைவாக தான் கொடுக்குது. போர்களை பற்றிய செய்திகள், பிரச்சனைகள் பற்றிய செய்திகள், இப்படி தான் நம்ம வளர்க்குறோம். ஒரு பள்ளியில் படிக்கின்ற பொழுதே போட்டி மனப்பான்மை கொண்டவர்களாகத்தான் நாம் குழந்தைகளை வளர்க்கிறோம்.
உருவாக்கப்படுறோம் வேறு.
ஆமாம், அப்படித்தான் நம்ம உருவாக்கப்படுறோம். இயல்பாக நாம் வளர்வதை விட வளர்க்கப்படுகிறோம். அப்படி வளர்க்கப்படுகின்ற பொழுது எந்த குணங்கள் எல்லாம் செயற்கையாக நமக்கு வந்து சேர்ந்ததோ, கோபம் நம்முடைய இயற்கையான குணம் கிடையாது, ஆனால் அது அப்படித்தான் வந்து சேருது. பொறாமை நம்முடைய இயற்கையான குணம் கிடையாது, ஆனால் அப்படித்தான் வந்து சேருது. இந்த குணங்களை எல்லாம் நீக்கி சத்துவமயமாக, ஒன்றும் இல்லைங்க, அமைதியானவனாக கருணையானவனாக இருங்கன்னு ஐயா சொல்றாங்க. வேற ஒண்ணுமே சொல்ல, சத்துவமயமாக இருக்கிறார். இதை எதுல கொண்டு வந்து வைக்கிறார்னா ஒழுக்கத்துல கொண்டு வந்து வைக்கிறார். அப்ப இதை எப்படி பின்பற்றுறது? இப்போ நமக்கு கோபம் வந்துடுது. அப்போ ஒரு தடவை கோவப்பட்டுட்டோமா, அடடா vallalar இப்படி சொல்லியிருக்கிறாரு, நம்ம அடுத்த முறை கோபப்படக்கூடாது. முதல்ல கோபத்தை குறைக்கணும். எப்படி கோபத்தை குறைக்கிறது? அப்போ நீங்கள் ஒன்றுமே கிடையாது, எதை அதிகமாக நீங்கள் யோசிக்கிறீர்களோ, எதை அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அதை பற்றிய உணர்வுகள் தான் உங்களுக்கு அதிகமாக தோன்றும். அப்போ எந்த உணர்வு அதிகமாக தோன்றுதோ வார்த்தைகளும் அதைத்தான் வெளிப்படுத்தும். வார்த்தைகள் எதை வெளிப்படுத்துகிறதோ அப்படித்தான் நம்ம செயலும் செய்வோம். நாம் கோபத்தை பற்றியும் பிறர்கிட்ட சண்டை போடுறதை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுதான் வெளிப்படும்.
நீங்கள் இறைவனுடைய அருளை பற்றி, ஆ இறைவனுடைய அருளை பற்றி, அவனுடைய கருணை பற்றி, இந்த உலகத்தில் எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, இத்தனை கோடி பேரில் என்னை மனிதனாக எந்த குறையும் இல்லாமல் படைச்சியே இறைவா அப்படிங்கிற அந்த நன்றி உணர்தலோடு நாம் ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய குணங்கள் எல்லாம் மாறும்.
மடை மாற்றி விட்டுறணும்.
ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றோம்னா அது வரைக்கும் எத்தனையோ ஆபத்துகள் நமக்கு அருகில் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். இது ஒவ்வொன்றிலிருந்தும் இறைவன் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்ததுன்னா நம்மளை பெருசாக மதிக்கிறதோ பிறரை குற்றம் விசாரிக்கிறதோ இதெல்லாம் வராது. இதைத்தான் ஐயா என்ன சொல்கிறாங்க, அந்த செயற்கை குணங்களெல்லாம் நீக்கி சத்துவமயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு குணங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. தனது சத்துருக்களாகிய தத்துவங்கள் அரிஷ்ட வர்க்கங்கள் மேல் கோபித்தல். இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றாங்க, பிறர் மேல் கோபியாதிருத்தல். இப்போ செயற்கை குணங்களை நீக்கணும்னு சொல்லணும் முடிச்ச உடனே ஐயா என்ன சொல்றாருன்னா, பிறர் மேல் கோபியாதிருத்தல், பிறர் மேல கோபமே படாதீங்க, படக்கூடாது. சரி, உங்களுக்கு கோபம் வருது, யாரு மேல வரணும் தெரியுமா? அதை அப்படியே ஐயா திருப்பி சொல்றாரு, தனது சத்துருக்களாகிய எனது எதிரிகளாகிய தத்துவங்கள் அரிஷ்ட வர்க்கங்கள் மேல் கோபித்தல். என்னுடைய தத்துவம், எனக்கு பசி வருது, எனக்கு தூக்கம் வருது, எனக்கு கோபம் வருது, இந்த தத்துவங்கள் இதெல்லாம் என்னுடைய தத்துவங்கள், இது மேல உன் கோபத்தை செலுத்துங்கிறார் ஐயா.
அதாவது நம்மளோட உணர்ச்சிகள் மேலே.
ஆஹ் இப்போ இதை சொல்லும் போது கேட்கலாம், பசி தூக்கத்து மேல எப்படிங்க கோபத்தை செலுத்துறது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பசிக்குது அப்படின்னா உணவு எடுத்துக்கிறணும் தான். ஆனால் திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் சொல்லுவாங்க. அப்போ பசிக்காக சாப்பிடணும். நாம் ருசிக்காக அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கோம்னா அதன் மேலே உன் கோபத்தை செலுத்தும். இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்வதற்கு எவ்வளவு உணவு தேவையோ, எந்த உணவு தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அளவுக்கு அதிகமாக எடுக்கணும்னு மனசு சொல்லுச்சுன்னா அது மேலே உன் கோபத்தை காட்டு. தூக்கம் அப்படின்னு பார்த்துட்டா அதிகமாக ரொம்ப நேரம் தூங்குறோம் இல்லையா, அந்த தூக்கத்தை வர்ற அந்த தூக்கத்தை அதன் மேலே உங்களுடைய கோபத்தை காட்டுங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தூங்குங்க. அதாவது இந்த உலகிகளை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் இல்லை மற்ற வேலையில் இருக்கிறவங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், sanmarkkam த்தில் ஒழுக்கங்களையும் தவத்தையும் பின்பற்றாதவர்கள், பக்தியை பின்பற்றாதவர்கள், நீங்கள் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குறத பற்றி ஐயா உங்களுக்கு சொல்ல வரலை. sanmarkkam த்தை பொறுத்த வரைக்கும் ஐயா எட்டில் ஒரு மடங்கு தான் தூங்க சொல்கிறார். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்னா எட்டில் ஒரு பங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தான் ஐயா தூங்க சொல்கிறார். பன்னெண்டிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டிலிருந்து மூணு மணி வரைக்கும் தான் தூங்க சொல்கிறார். இதை சொன்ன உடனே நிறைய பேர் பதிவு போடுறாங்க, மூணு மணி நேரம் தூங்கினால் போதும் அப்படின்னு நான் போட்ட உடனே நிறைய பேர் அது எப்படி இவர் புரியாமல் பேசுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை,
ஆனால் இன்னொன்று இல்லை, உண்மை என்னங்கன்னாங்க, அந்த பன்னெண்டு மணிக்கு படுத்தாலும் உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த நேரத்துக்கு உடம்பு தானாகவே தன்னை எழுப்பி விட்டுரும் வேறு.
ஆமாம், எழுப்பி விடும். ஆனால் நீங்கள் தவம் பண்ணலை, உங்களுடைய உணவு முறைகள் மாறலை, நீங்கள் கடுமையான உடல் உழைப்பில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு மணி நேரம் தூக்கம் உடம்புக்கு தேவைப்படும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. நான் சொல்ல வர்றது எல்லாமே சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றி கொண்டு இருப்பவர்கள், உணவை சரியான முறையில் பின்பற்றுகிறவர்கள், இவை எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய குணங்களையும் உணர்வுகளையும் பாதுகாத்து கொண்டு இருப்பவர்கள். உங்களுக்கு அதிகமாக கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்பு அதிகமாக சோர்வடையத்தான் செய்யும். உங்களுக்கு அதிகமாக காமம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல் அதிகமாக சோர்வடையத்தான் செய்யும். அப்போ உடல் சோர்வடைய சோர்வடைய அதை சரி செய்வதற்காக தூக்கமும் அதிகமாக தேவைப்படத்தான் செய்யும்.
இந்த அருட்பெருஞ்சோதி சீரியஸில் vallalar பற்றியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பற்றியும் அவருடைய கருத்துக்கள் பற்றியும் நிறைய தெரிஞ்சிட்டே வரோம். தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்த பதிவில். நன்றி.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.